Hello everyone, welcome to Comics Legacy. So நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது and of course Comics Legacy. So புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பண்ண அதே மாதிரி கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஆக்சுவலாக நான் போட்டிருக்கக்கூடாது, ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த சூப்பர்மேன் அஃபிஷியல் லுக்குக்கான ஒரு ரிவ்யூ நான் கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்பவே கரெக்டாக தான் கொடுத்துருந்தேன். நான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருந்தேன். நான் ஏன் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்றத நான் மெயினாக சொல்லிடுறேன். ஸோ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Captain America and Winter Soldier அப்படின்ற சீரிஸ் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மூணு வருஷம் இல்லை அது ரெண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லி எதுவும் இது பண்ணாதீங்க. ஸோ ஜஸ்ட் தோராயமாக நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அது வந்திருந்தப்ப அந்த ஜான் வாக்கர் அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Hatred ஸ்ப்ரெட் ஆகலை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது பிரமிச்சு போச்சு, என்னடா இது மார்வலில் இப்படி ஒரு மொமெண்ட்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு பிளட் தெறிக்கக்கூடிய அந்த ஷீல்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்திருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டு ஸோ ஜான் வாக்கர் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தப்பாக இதெல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ ஜான் வாக்கரோட ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிருக்கும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் வாக்கர் இது பண்ணியிருப்பாரு, இதெல்லாம் பழைய கதை. ஸோ இருந்தாலும் நான் இதெல்லாம் சொல்கிறேன் ஏன் அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல ஜான் வாக்கர் பண்ணுறது ஜஸ்டிஃபையாக இருந்தாலும் அப்போ இருந்த பெரிய தலைங்க பிக் ஷாட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களோட ஃபேவரட் கேரக்டர்ஸ் லெகசி வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜான் வாக்கரை ஹேட் பண்ணுற மாதிரியான நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிது. ஸோ ஒன்ஸ் ஒரு ஒரு ஃபேன் ஒரு நியூட்ரல் ஃபேனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜான் வாக்கர் பிடிக்குது அவன் சொல்கிறான் அப்படின்னா நீ வந்து அப்போ கேப்டன் அமெரிக்கா ஹேட்டர், நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுற, ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்வல் ஃபேனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னதா என் சேனலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நான் போட்டிருந்த வீடியோலேயே லைவ்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். நீங்கள் அதை வேணா கூட செக் பண்ணி பார்க்கலாம். லைவ்ல நான் போட்ட வீடியோஸில் எதுலையாவது ஒன்றுத்தில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீடியோ அப்படின்றதெல்லாம் எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ நான் ஏன் இதை இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ அந்த கேப்டன் அமெரிக்கா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெகசி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேரக்டர் கிட்ட போகுது. ஸோ அஃப்கோர்ஸ் இன்னொரு கேரக்டர் கிட்ட போகுது அப்படின்னா மார்வல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உடனே யூஎஸ் ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்கா இவன் தான்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நிறுத்தலை. ஸோ அதே மாதிரி அந்த ஒரு சீரீஸ்லையுமே நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் சாம் வில்சன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸில் என்டர் ஆகும்போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கில் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் கேப்டன் அமெரிக்கா ரோல் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கில் பண்ணலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பர்சன் அவன் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கானோ அவனை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன் அமெரிக்கா அப்படின்ற அந்த லெகசி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நீ இதுக்கு முன்னாடி கொலை பண்ணிட்டு இருந்த, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நான் கேப்டன் அமெரிக்கா கொடுக்குறேன், இதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ யாரையுமே கில் பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ நம்ம ஸ்டீவ் ரோஜர்ஸ் எப்படி ஒரு நல்ல மனுஷனாக இருந்தாரோ அந்த மாதிரி நல்ல மனுஷனாக இருந்தான் அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன் அமெரிக்கா ரோல் வரும். ஸோ ரைட்டிங் வைஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் அதில் இருக்க தான் செஞ்சுது. ஆனால் இதை யாருமே கொண்டு வரல. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் அமெரிக்கா கிட்டேருந்து இந்த ரோல் போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இவன் கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஜான் வாக்கர் அப்படின்ற கேரக்டரை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பயங்கரமான ஒரு ஹேட்டர் ஸ்ப்ரெட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ஆக்டருக்கும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த Hatred வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ மோஸ்ட்லி இது எது மூலியமாக ஆச்சு? ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஜான் வாக்கரை பிடிச்சிருந்தாலும் இந்த பக்கம் ஏதாவது ஒரு வீடியோ அவங்க கிளிக் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னா அங்கே ஜான் வாக்கருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கேப்டன் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொலையை பண்ணதில்லை. ஸோ கேப்டன் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. ஸோ ஜான் வாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டான். ஸோ கேப்டன் அமெரிக்கா ஷீல்டை வச்சு கொலை பண்ணது இல்லை, ஆனால் துப்பாக்கி வச்சு கொலை பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொலையே பண்ணலைன்னு சொல்லிட முடியுமா? ஸோ கேப்டன் அமெரிக்காவும் கில் பண்ணியிருக்காரு. ஸோ கேப்டன் அமெரிக்கா தேவையில்லாத இடங்கள்ல கில் பண்ண மாட்டார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்மூத்தாக கொண்டு போவார், முடியல அப்படின்னா முடிச்சுட்டு போயிடுவார். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்காவோட கேரக்டர். அவரோட ஐடியாலஜி எல்லாமே செமையாக இருக்கும், அவரோட மோட்டிவேஷன் எல்லாமே செமையாக இருக்கும், அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே செமையாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே கேப்டன் அமெரிக்கா ரொம்பவே ஒரு குட் பர்சன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்டபிளான ஒரு விஷயம். ஏன்னா அதுதான் அவரோட கேரக்டர். ஆனால் அதுக்காக அவர் கில் பண்ணலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்போக்ரேட்டான ஒரு விஷயம். For example, Captain America Winter சோல்ஜரில் நான் சூப்பர்மேன் வீடியோ போட்டு கேப்டன் அமெரிக்கா பற்றி பேசுகிறேன், நீங்கள் எல்லாம் யோசிக்கிறது எனக்கு புரியுது, எல்லாத்துக்குமே ஒரு லிங்க் இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த பக்கம் வின்டர் சோல்ஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டன் அமெரிக்கா வின்டர் சோல்ஜரை காப்பாற்றுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவார். ஐ மீன் நம்ம பக்கியை காப்பாற்றுறதுக்காக சிவில் வாரில் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல பக்கி இல்லாமல் வேற ஒரு மெர்சினரி இருந்தான் அப்படின்னா கேப்டன் அமெரிக்கா இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருப்பாரா? ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராவால் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்ட ஒரு பர்சன் தான், இவன் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி கேப்டன் அமெரிக்கா இந்த உலகத்தை எதிர்த்து அயன்மேன் எல்லாரையும் எதிர்த்து இந்த ஒரு போரை வந்து பார்த்தீங்கன்னா அப்பவும் போட்டிருப்பாரா? இல்லை கேப்டன் அமெரிக்கா தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அங்கே இருந்தான் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக இதை பண்ணாரா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல இருக்குல்ல. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிக்சர், அந்த அஃபிஷியல் பிக்சர் சூப்பர்மேன் பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் இவ்வளோ விஷயத்த உங்களால் நோண்டி எடுக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏன் நீங்கள் வரலை அப்படின்ற ஒரு கேள்வி. ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ சூப்பர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பையன் மாதிரி இருக்கிறான், ஸோ ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்த பையன் மாதிரி இருக்கிறான், ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ஷூட்டை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு கிரிட்டிசிசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. அண்ட் காலங்காலமாக சூப்பர்மேன் காமிக்ஸில் வந்துட்டு இருக்க விஷயமே அதுதான். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் மேட்ரே. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வண்டர் உமன் வந்து பார்த்தீங்கன்னா லேசோ ஆஃப் ட்ரூத் யூஸ் பண்ணும்போது நம்ம பேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரூஸ் வெயின் அப்படின்றத அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரோட டீப்பரில் அவரோட மைண்டில் அவர் டீப்பராக என்ன நம்புறாரு அப்படின்னா அவர் பேட்மேன், அவ்வளோதான். ஸோ ப்ரூஸ் வெயின் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ணிக்கிற மாஸ்க், பேட்மேன் அப்படின்றது தான் அவரோட ரியல் ஐடென்டிட்டி. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவரோட ஒரிஜினல் கேரக்டர். ஸோ நீங்கள் பார்த்துருந்தீங்க, நீங்கள் தி பேட்மேன் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இன்னும் கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் நம்ம ரிட்லரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் சொல்லியிருப்பார். ஸோ அதே மாதிரி நம்ம சூப்பர்மேன் கிட்ட யூஸ் பண்ணுறப்ப நான் வந்து பார்த்தீங்கன்னா கேனஸ்லேருந்து வந்த ஒரு ஃபார்மரோட பையன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர்மேன் சொல்லியிருப்பார். ஏன்னா அதுதான் சூப்பர்மேன். ஸோ தன்னை வந்து பார்த்தீங்கன்னா கேல் எல் அப்படின்ற அந்த பேரை கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டார். சூப்பர்மேன் அப்படின்ற பேரை யூஸ் பண்ண மாட்டார். கிரிப்டோன் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டான்லேருந்து வந்தேன் அப்படின்றதுமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டார். ஏன்னா அவ்வளோ கிரவுண்டடான ஒரு பர்சன் தான் சூப்பர்மேன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருப்பார். அவர் கடைசி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபார்மரோட பையன் அப்படின்றது தான் எல்லா இடத்துலையுமே சொல்லுவார். ஸோ அதனால இந்த இடத்துல அவங்க கொண்டு வர ஃபஸ்ட்டு கிரிட்டிசிசமே வந்து பார்த்தீங்கன்னா ராங். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஏதோ ஒரு காஸ்பிளேயர் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் நடிக்க கூட ஆரம்பிக்கல அவர். ஜஸ்ட் அந்த ஷூட்டை போட்டு ஒரு பிக்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது வருது.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷூட்டு இந்த ஒரு ஷூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி பிரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை பாசிட்டிவாகவும் சொல்கிறாங்க, நெகட்டிவாகவும் சொல்கிறாங்க, ஒரே ஆள் ரெண்டுத்தையும் சொல்கிறாங்க. எனக்கு புரியலை. ஸோ அந்த ஷூட் பிரைட்டாக இருக்குது, ஆமாம், சூப்பர்மேன்னா பிரைட்டாக தான் இருக்கும், பிரைட்டாக தான் இருக்கணும். நீங்கள் டார்க்காக இருக்கக்கூடிய சூப்பர்மேனை பார்த்துட்டு ஏன் பிரைட்டாக இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா சூப்பர்மேன் காலங்காலமாக அப்படி தான் இருந்தார். ஆனால் பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்மேன் ஷூட்டை பார்த்துட்டு ஏன் பிரைட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, வேறு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றத விட அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ராங். ஏன்னா சூப்பர்மேன் காலங்காலமாக இந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. பிரைட்டான ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கையில் பறந்து போகும்போது இதுதான் சூப்பர்மேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே டக்குன்னு ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர்மேன் இருந்தார். அண்ட் ஆப்போசிட்டாக பேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரென்ஸ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஸோ அந்த நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்மேன் ஃபாலோ பண்ணுவார். ஸோ அந்த இடத்துல பேட்மேன் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வந்தார் அப்படின்னா நீ ஏன்டா பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு வந்த அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கணும். கேட்கல அப்படின்னா அந்த இடத்துல தப்பு. ஸோ நான் ஏன் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜான் வாக்கர் விஷயத்த சொன்னேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தது அந்த இடத்துல ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தாலும் ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் இந்த ஜான் வாக்கர் கேரக்டர் பற்றின ஒரு சில விஷயங்கள் வந்துகிட்டு இருந்தாலும் நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், அது அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் வீடியோஸ் போஸ்ட் பண்ணி அந்த ஜான் வாக்கர் அப்படின்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஈவில், ஜான் வாக்கர் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கில் பண்ணுறான், ஜான் வாக்கர் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஈவில், ஜான் வாக்கர் அப்படின்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கில் பண்ணுறான், ஜான் வாக்கர் அப்படின்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஈவில் அப்படின்னு சொல்லி திரும்ப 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 அந்த பிக் ஷாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை கொண்டு போனாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வராங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ அப்போ நான் ஜான் வாக்கருக்கு நான் கேட்டேன், இப்போ நான் சூப்பர்மேனுக்கு கேட்குறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸியில் வரக்கூடிய அந்த ஷூட் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இது கம்பேர் ஆகுது அப்படின்றது எனக்கு சுத்தமாக புரியல. ஐ மீன் ரெண்டு ஷூட்டுமே துணியில் செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியல. ரெண்டுமே ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ ப்ளூ கலர் இருக்க ஷூட்லாம் வேறு என்ன இருக்குது? ப்ளூ பீட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் ஷூட், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கணக்கில் வராது. ஸோ இந்த ப்ளூ கலர் ஷூட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணுது. ஸோ அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதனால சேமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுவுமே டோட்டலாக ராங். ஏன்னா சூப்பர்மேனோட ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃபிஃப்டிலேருந்து இன்ஸ்பயர் ஆகிருக்கு. அதோட சிம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிங்டம் கம் கிங்டம் கம்லேருந்து வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இது எந்த விதத்தில் கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸியை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்றது எனக்கு புரியலை. ஆர் இந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி எடுத்தாரு அப்படின்றதுனால இது அங்கே போய் கனெக்ட் ஆகுதா அப்படின்றதும் எனக்கு தெரியலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் சூப்பர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு இவ்வளோ பொறுமையாக பில்டிங் மாடியில் போய் ஏறி உக்காந்து ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு வெளில வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுகிட்டு இருக்கும்போது ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இவ்வளோ ஸ்லோவாக கிளம்பி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இல்லை ஒரு பிக்சரில் நான் இவ்வளோ டீட்டெயிலாக பார்ப்பேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் லுக் பிக்சர்லேயே வரணும், இவ்வளோ டீட்டெயிலாக தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா ஏன் நான் முன்னாடி சொன்ன அந்த ஜான் வாக்கராக இருக்கட்டும், அந்த கேப்டன் அமெரிக்கா விஷயமா இருக்கட்டும், இல்லைனா அந்த பேட்மேன் வர்சஸ் சூப்பர்மேனில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இந்த இடத்துல ஏன் அதை யாருமே கேட்கல? ஸோ இதெல்லாம் கூட விட்டுருங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்மியே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ டேரக்டரோட விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தப்பே கிடையாது. உங்களுக்கு ஒரு டேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த டேரக்டரோட விஷனுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இன்னொரு டேரக்டர் உங்களுக்கு பிடிக்கல, ஸோ அவரோட விஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அது மூவி வந்ததுக்கு அப்புறமேட்டு சொல்கிறேன். ஸோ அந்த மூவி வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அந்த டேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண தேவையில்ல, அந்த மூவி கேவலமாக இருக்குது அப்படின்றத சொல்லலாம். ஸோ நானுமே எப்போவுமே அதான் சொல்கிறேன். இந்த Superman Legacy அப்படின்ற மூவி அடுத்து வரக்கூடிய அந்த டிசி யூனிவர்ஸுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மூவி. இதுல இருந்து தான் அந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இது ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயம். ஸோ ஓகேவா? ஸோ நான் இந்த இடத்துல சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஜஸ்டிஸ் லீக் ஸ்டோரி படி, இதுக்கு முன்னாடி ரேப் ஆன ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, ஸோ அந்த ஸ்டோரி படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பர்மேன் இறந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பேட்மேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோயிஸ் லேன் தனியாக இருப்பாங்க. ஸோ நம்ம பேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா குற்ற உணர்ச்சியில் நம்மளால் தானே சூப்பர்மேன் செத்தான் அப்படின்னு சொல்லி லோயிஸ் லேன் கூட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாள் போக்கில் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாற ஆரம்பிக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம லோயிஸ் லேன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஸ் வெயினோட பேபி வந்து பார்த்தீங்கன்னா கேரி பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு நம்ம சூப்பர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துடுறாரு. ஸோ நம்ம லோயிஸ் லேன் வந்து பார்த்தீங்கன்னா அடடே சூப்பர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த பக்கம் போயிடுறாங்க. நம்ம பேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ச்சே சூப்பர்மேன் வந்துட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த பக்கம் போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் சைடு வராரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தை காப்பாற்றல. அப்படி ஒரு ஒரு செகண்ட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இதாயிருது. நம்ம சூப்பர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் ஆயிடுறா, நிறையா நடந்துருது. ஃப்ளாஷ் டைம் ட்ராவல் பண்ணி நீ இந்த செகண்டில் காப்பாற்றலை அப்படின்றதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லலை. ஆக்சுவலாக அப்படி சொல்லியிருந்தா அந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் சொல்லலை. அந்த இடத்துல ஃப்ளாஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா லோயிஸ் லேன் கேரி பண்ணுறது உன்னோட பேபி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பேட்மேன்ட்ட சொல்றாரு. நம்ம பேட்மேனுக்கு ஞானம் பிறக்குது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதம் மட்டும் நம்ம காப்பாற்ற வேண்டிய இடம் இல்லை, இந்த உலகமும் நம்ம காப்பாற்ற வேண்டிய இடம் தான், அதுவும் நம்ம பையன் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ நம்ம பையனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட்மேன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உயிரை விட்டு லோயிஸ் லேனை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் லீக் அந்த செகண்ட் டைம் நடக்கிறப்ப நம்ம ஃப்ளாஷ் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவல் பண்ணி சொல்லி அதுக்கப்புறமே நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்மேன் இந்த மாதிரி பண்ணி நம்ம லோயிஸ் லேனை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறாரு. ஸோ நம்ம பேட்மேன் இந்த இடத்துல மக்களுக்காக காப்பாற்றினாரா இல்லை அவரோட பையன் அந்த இடத்துல இருக்கிறான், அவன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக காப்பாற்றினாரா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வருது. ஸோ இதெல்லாம் கூட பரவாயில்ல. இதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர்மேன் டார்க் சைடை போட்டு அடிச்சிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோயிஸ் லேன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்த் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு பேபி வந்து பார்த்தீங்கன்னா வளருது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பவருமே கிடையாது.
ஆப்வியஸ்லி அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேட்மேனோட பேபி. ஸோ அதுக்கப்புறமே நம்ம சூப்பர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தது மட்டும் இல்லாமல் இதாண்டா அவங்க அப்பா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்மேன் பேட் கேவ் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போய் காப்பா கா காட்டுறாரு. அண்ட் அங்கே காட்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்மேன் ஆக்கி சிறக வானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிச்சு பறக்க விட்றாரு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி லைன். இந்த ஸ்டோரி லைன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சரை நீங்களே சொல்லிக்கோங்க, ஓகேவா? நான் ஏன் இதையும் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிக்சரில் என்னால் இவ்வளோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் தேவை, எனக்கு வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ், அடுத்தடுத்த மீம்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் உங்களோட கோரிக்கைகளை நீங்கள் முன்வைப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சரில் இவ்வளோ இன்ஃபர்மேஷன், இவ்வளோ கரெக்டான விஷயங்கள் தேவை அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி மூவி உங்களில் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கலாம், ஓகேவா? இது எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி மூவி பிடிக்கும். ஆனால் அது காமிக் அக்யூரேட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒன்று. என்ன கேட்டிங்க கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸிலேயே பெஸ்ட்டு, அதோட பெஸ்ட்டு அடாப்டேஷன் அப்படின்னா கடைசியாக வந்து கேமை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது மூவி கலந்த மாதிரியும் இருக்கும், காமிக்ஸ் கலந்த மாதிரியும் இருக்கும். ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக செம்மையாக கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கேமை தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதுக்காக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போட்டு Guardians of Galaxy volume three வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை, ஏன் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட்டை மெயின் கேரக்டராக கொண்டு வந்துட்டாங்க, ஸ்டார்லார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவரே கொண்டு வரல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி மார்வலில் என்ன மாதிரியான ஸ்டோரி போயிட்டு இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போகிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அது காமிக் படி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டே கிடையாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒன்று. அந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணால் யாருக்கும் தெரியாது. ஏன்னா கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸினா யார் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்ஸில் யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு வந்தால் ரீச் ஆகும் அப்படின்றப்ப ஒரு சில சேஞ்சஸ் பண்ணுறதுல அது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் பேட்மேனுக்கோ சூப்பர்மேனுக்கோ ஸ்பைடர்மேனுக்கோ ஹல்க்குக்கோ வூல்வரினுக்கோ சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது ரொம்பவே ஃபேமஸான கேரக்டர்ஸ், ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ். ஸோ எனக்கு இந்த கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி இந்த ஒரு அடாப்டேஷன் தான் பிடிக்கும் அப்படின்றதுக்காக நான் மிச்சம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்க முடியாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி மாறணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்க முடியாது. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, மீம்ஸில் பார்த்தேன், சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டேன் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவும் முடியாது. ஏன்னா இந்த வீடியோ பேசுறது நான் நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்றத நான் உங்ககிட்ட இப்போ சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அது கன்வே ஆகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நான் டைட்டில் மாற்றி வச்சா நான் பண்ணது கரெக்டு அப்படின்றது மாறாது. அதே மாதிரி எனக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக நான் யாருக்கும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் கன்வின்ஸ் பண்ணவும் முடியாது. இந்த அஃபிஷியல் லுக் வந்திருக்கா, இதில் என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வேறு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ டீட்டெயிலாக இதில் நான் பார்ப்பேன், ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் எனக்கு ஃபேவரெட்டு, எனக்கு இது பிடிக்கல, அதனால இதை நான் ஊற்று ஊற்று பார்த்து குறை சொல்வேன் அப்படின்னா அது கரெக்டாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல. மூவி வரட்டும் பார்க்கலாம், நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லை, அதுக்கப்புறமேட்டு தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதான். ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கில் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை க்ரியேட் பண்ணும் அப்படின்றது தான் என்னோட டவுட். அண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So thank you guys, thanks for வாட்சிங், thanks for subscribing. Bye everyone, see you soon.